யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் ஒரு சில வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம், 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றார். நீங்கள் 8வது வசனத்திலிருந்து கூட வாசிக்கலாம். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சன்னதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலை கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம வாசித்த இந்த வசனம் நம்முடைய தாசனாகிய மோசேக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தையை தான் இங்கே வாசிக்கிறோம். அப்படின்னா மோசே மீதியானியுடைய தேசத்திலே தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக அந்த தேசத்திலே இருக்கிறான். அந்த தேசத்திற்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை, அவன் செய்கிற வேலைக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. 40 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மோசேயினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உன்னதமான வாழ்க்கை. வேதம் சொல்லுகிறது, அவன் அரண்மனையிலே இருந்தான். அதுவும் பார்வோனுடைய அரண்மனையிலே இருந்தான். பார்வோனுடைய அரண்மனையிலே இருந்து குதிரைகளிலே சவாரி செய்து நல்ல ஆகாரம் புசித்து ஒரு மிகப்பெரிய மதிப்பிற்குரியவனாயிருந்தான். ஆனா அந்த 40 வருடத்திற்கு முன்பாக அவனுடைய வாழ்க்கையில வந்த ஒரு கோபம், இல்லைன்னா வாழ்க்கையில வந்த ஒரு அவசரத்தினால அந்த இடத்திலிருந்து துரத்தப்பட்டான். ஒரு நல்ல தலைவனாக இருந்து நல்ல உயர்ந்த இடத்துல இருந்த ஒரு மனுஷன் துரத்தப்பட்டு 40 ஆண்டுகளாக பாடுபட்டு இருக்கிறதுனால அவனுக்குள்ள ஒரு பெரிய சோறு வந்துருச்சு. இனி நான் எங்க வாழற போறேன், இனி நான் எங்க அந்த பட்டணத்திற்கு போக போறேன், இனி எப்படி நான் ராஜாவாக போகிறேன்? ஆனால் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக அவன் இருக்கும்போது அவனுடைய மனதில் இருக்கிற ஒரே ஆசை என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாவது விடுதலை ஆக்கணும், இந்த ஜனங்களை மீட்டுறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா? இவன் துரத்தப்பட்டதற்கு காரணமே என்னன்னா, இஸ்ரவேல் ஒரு மனுஷனுக்காக அவன் திறப்புல நின்னதுனால தான் அவன் துரத்தப்பட்டான். ஆனா எல்லா தரிசனமும் அற்று போயிருச்சு. அப்படி சோர்ந்து போய் இனி நான் எங்க அந்த பட்டணத்திற்கு போக போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற அவனை பார்த்துதான் ஆண்டவர், அந்த மோசேயை பார்த்துதான் தட்டி கொடுத்து என்ன சொல்றார் அப்படின்னா, இல்ல, நான் திரும்பவும் உன்னை எங்க அனுப்புவேன்னா, எந்த இடத்திலிருந்து நீ துரத்தப்பட்டாயோ, எந்த இடத்திலிருந்து நீ அவமானப்படுத்தப்பட்டு நீ ஒரு பெரிய பாவி என்று மாற்றப்பட்டாயோ அந்த இடத்திற்கு திரும்பவும் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சோர்ந்து போய் இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல்ல ஆறுதல் என்ன அப்படின்னா, நீ எடுக்கப்பட்ட, துரத்தப்பட்ட, நீ வேண்டாம் என்று சொன்ன, உன்னை அவமானப்படுத்தின அந்த இடத்துல கர்த்தர் மறுபடியும் கொண்டு போய் உங்களை வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆனா மறுபடியும் ஆண்டவர் அந்த இடத்துல அவனை கொண்டு போகும்போது பாவியாய் அல்ல, துரத்தப்பட்டவனாய் அல்ல, பலவீனனாய் அல்ல, கர்த்தர் கிருபையை கொடுத்து அவனுடைய கையில ஒரு பெரிய கோலை கர்த்தர் கொடுத்து அந்த கோலை கர்த்தர் அற்புதத்தின் கோலாய் கர்த்தர் மாற்றி அவனை அந்த ஜனங்களுக்கு முன்பாக தலைவனாய் கொண்டு போய் கர்த்தர் நிறுத்தினார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் சோர்ந்து போனது உண்மை, இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டதே ஆண்டவரே, இனி நான் என்ன செய்ய போகிறேன், இனி நான் அந்த இடத்திற்கு எப்படி போவேன், இனி அந்த தெருவுக்கு நான் எப்படி போவேன், இனி அந்த சொந்தங்களை நான் எப்படி பார்ப்பேன், எனக்கு பார்க்கக்கூடிய தைரியம் எனக்கு இல்லை. அங்க ஒரு பெரிய நிலைமையில இருந்தேன், ஒரு உன்னதமான ஆசீர்வாதத்துல இருந்தேன், ஆனா இப்பொழுது எல்லாம் என்னை விட்டு போய்விட்டது. இன்னைக்கு நான் ஒன்னும் இல்லாம இருக்கிறேன், இன்னைக்கு வெறுமையான பாத்திரமா இருக்கிறேன். சோ இதோட நான் அந்த ஜனங்களுக்கு முன்னாடி போனா கூட அந்த ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அந்த சொந்தங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நான் எப்படி போவேன்? இனி என் வாழ்க்கையில ஒரு நாளைக்கு கூட அந்த ஜனங்களை அந்த இடத்துல நான் போக முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையிலே வந்திருப்பீர்களே. ஆனால் ஆவியானவர் இன்றைக்கு திருவிழம் பற்றுகிறார். இல்லை மகனே, இல்லை மகளே, மறுபடியும் அந்த ஜனங்களுக்கு முன்பாக, மறுபடியும் அந்த இடத்துல நான் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன். அப்பொழுது நீ இன்றைக்கு நினைக்கிற காரியம் அல்ல, அவர்கள் கண்ணு கெட்டாத தூரத்திலே உயர்வு, அவர்கள் ஆச்சரியப்படுற அளவிலே உனக்கு வளர்ச்சி, ஓ அவர்கள் பிரமிக்கத்தக்கதாக அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை நான் மேன்மைப்படுத்தி இருப்பேன் என்று கர்த்தரே வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஆமென். நான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்தார். ஒரு விசை நம்முடைய ஊழியத்தினுடைய அந்த ஆரம்பத்தில் இரண்டாவது திருச்சபையை கட்டி அந்த சர்ச்சிலிருந்து நம்ம வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போது அந்த திருச்சபையிலேருந்து வெளியே வந்தோன்றதை விட துரத்தப்பட்டு வந்தோன்றது தான் உண்மை. அவர்கள் அந்த இடத்தை கொடுத்த அந்த ஓனர் ரொம்ப வேகமாய் துரத்துனாங்க. இல்லை, நீங்கள் உடனே போய் ஆகணும், ஒரு ஒரு 3 மாசம் எனக்கு டைம் கொடுக்க முடியுமா? இல்லை, 3 மாசம் கூட டைம் கொடுக்க முடியாது, 10 நாள் வேணா கொடுக்கலாம், 5 நாள் வேணா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமாய் வேகமாய் நீ உடனே மாறுங்க, உடனே வெளியே போங்க, இன்னும் 10 நாளைக்குள்ள போகல அப்படின்னா அப்புறம் நானே பிரிச்சு எல்லாத்தையும் போடுவேன் அப்படின்னு துரத்துனது போல துரத்துனார்கள். அப்போ அன்றைக்கு அந்த இடத்தை விட்டு வெளியே வரும்போது அவமானப்பட்டு மனசு நொந்து போய் வெளியே வரும்போது என் மனசு சொல்லிருச்சு, திரும்ப இந்த மனுஷங்களை நான் எப்படி பார்ப்பேன், இந்த இடத்து நான் எப்படி போய் நிற்பேன், எல்லாரும் அவமானப்படுத்துவாங்களே, எல்லாரும் மனசை கஷ்டப்படுத்துவாங்களே. ஆனால் கர்த்தர் சில ஆண்டுகளுக்கு முன்பாக மறுபடியும் அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தினார். அவங்க என்னை துரத்தும் போது உனக்கு எங்க இடம் கிடைக்கும், உன்னை எங்க கொண்டு போய் வைப்பார்கள், நீ எங்க ஊழியம் செய்வாய் அப்படி என்கிற கேள்விக்குறியில் தான் துரத்தப்பட்டேன். ஆனா ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபை அவர்களுக்கு முன்பாக போய் நிற்கும் போது அவர்கள்ட்ட இருந்ததை காட்டிலும் கர்த்தர் ஆட்களையும் இடத்தையும் கிருபையும் கொடுத்து மறுபடியும் அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் ராஜாவாய் கொண்டு போய் நிறுத்தினார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்றைக்கு உங்களோடும் பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் சோர்ந்து போகிற இந்த மோசைக்கு கொடுத்த முதல் தைரியம் என்ன அப்படின்னா, மறுபடியும் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னா அவங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாரிடத்துலையும் அப்படிதான் சொல்றாரு, உங்களை கொண்டு போய் நிறுத்துவார், உங்களை கொண்டு போய் நிறுத்துவார், அவங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவார். உங்களுடைய இருதயம் சோர்ந்து போக வேண்டாம். கொண்டு போய் நிறுத்தும் போது எந்த ராஜா துரத்தினாரோ அந்த ராஜா இவனுக்கு பயப்படுகிற ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். எல்லா அதிகாரத்தையும் கர்த்தரே தந்தார். விசுவாசிக்கிறவங்க கைகளை மேல உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க, முழு இருதயத்தோட சொல்லுங்க. ஆண்டவர் இரண்டாவது விஷயம் உங்களிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் மகனே, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நான் தகுதி இல்லை, நான் பிரயோஜனம் இல்லை, நான் என்ன செய்வேன், என் ஜெப வாழ்க்கை எனக்கு இல்லை, எனக்கு பரிசுத்தம் இல்லை. இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டு நான் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறேன், உன்னை கொண்டு ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறேன். நீ சாதாரணமான காரியத்திற்கு அழைக்கப்பட்டவன் அழைக்கப்பட்டவள் அல்ல. உன்னை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தையே நான் வைத்திருக்கிறேன். நீ ஓட வேண்டிய ஓட்டம் பெரியது, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், வெகு தூரம். சோர்ந்து போகாதே, உனக்கு இங்கே என்ன வேலை? எழுந்திரு, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. நான் அந்த இடத்துல எத்தனை ஆண்டுகளானாலும் திரும்பவும் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன். ஹல்லேலூயா.